அங்க சுத்தி இங்க சுத்தி இந்த நாய் எங்க வந்து நிக்கணுமோ அங்க வந்து நின்றுச்சு. சீமான் தன் வாழ்நாளோட இறுதியான பேச்சை நேத்து பேசிட்டாரு. ஐயோ, அதுக்குன்னு அவர் செத்து போயிடுவாருன்னா சொல்றேன். அவர் இனி பேசுறதுக்கு ஒரு புண்ணாக்கும் கிடையாதுன்னு சொல்றேன். இது வரைக்கும் பெரியாரை திட்டினவங்கெல்லாம் எதுக்காக பேசுனாங்களோ, என்ன பர்பஸ்க்காக பேசுனாங்களோ அந்த பர்பஸை நேற்று சீமான் மேடையில பேசிட்டாரு. அடடடடடா, அந்த வார்த்தைகளை நீங்க கேட்கணுமே, அதுதாங்க வரிகள் அவ்வளவு இனிமையா இருந்தது. இது வரைக்கும் பார்ப்பனர்கள் பெரியார் மேல என்னென்ன குற்றச்சாட்டு வைக்கிறதா பேசிக்கிட்டே இருந்தாங்களோ அதையெல்லாம் தான் இந்த என்டிகே குரூப்பும் மீள்வாசிப்பு பண்ணியிருக்கு. சோ ராமசாமி நம்ம ராமசாமி மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருந்தாரோ அதை இசுதட்டு வாசு கூட மாத்தாம இந்த மடச்சாம்பிராணிகள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி, பெரியார திட்டுறதுக்கு தான் பாப்பானோட வார்த்தை எடுத்து பேசுறான்னு பார்த்தா பாப்பானை பாராட்டுறதுக்கே பாப்பானோட வார்த்தைகளை எடுத்து பேசுறான். இது வரைக்கும் பார்ப்பனர்கள் அவங்கள அவங்களே பாராட்டிக்கிறதுக்கு என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசிக்கிட்டும் புனிதப்படுத்திக்கிட்டும் இருந்தாங்களோ அதே வார்த்தைகளே தான் இந்த பன்னியும் பேசியிருக்குது. அந்த புனிதமான வார்த்தைகளை காது குளிர நீங்களும் கேட்டுக்கங்க.
எந்த பிராமண வீட்டிலேயாவது ஆணவ படுகொலை நடந்திருக்குன்னு சொல்றான். தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் பிள்ளைகள் அதிகமாக திருமணம் செய்தது பிராமண பெண்களை தான்.
போன ஈரோடு கேம்பெயின்ல இந்த செருப்போட சிறப்புரை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அருந்ததிய வந்தேரிகள். இங்க இருக்கிற உழைக்கும் மக்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தேரிகளாக வந்தவங்களாம். அப்படி பேசிட்டு இருந்த அதே வாய் தான் நேத்து என்ன பேசியிருக்குன்னு கேளுங்களேன். ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு எழுத்துக்களும் கடந்த நூறு வருஷமா ஒவ்வொரு பாப்பானும் பேசிக்கிட்டு இருந்த வார்த்தைகளும் எழுத்துக்களும் தான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாண்டே கூட கோயம்புத்தூர்ல வந்து பேசினார்ல, பார்ப்பனர்கள் ஒரு ஆணவ கொலையை கூட நடத்தினது கிடையாதுன்னு. இதைத்தான் மூர்த்தியிலிருந்து ராமசாமி வரைக்கும் எல்லாரும் பேசினது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சொல் ஒரு வார்த்தை பல வாய்கள், இதுதான் அவங்களோட டெம்ப்ளேட்டு. இந்த பார்ப்பனியத்தை எந்த வாயெல்லாம் தூக்கி பிடிக்குதோ அதுங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். நேத்து ஈரோடு இடைத்தேர்தலுங்க. அங்க சீதாலட்சுமி ஜெயிக்கிறதுக்காக அண்ணன் கே ஓட்டு கேட்க வந்திருக்காரு. சீதாலட்சுமியும் நாங்க ஜெயிச்சிருவேன் அப்படின்னு தான் நிக்குது. சாரி, எலெக்ஷன்ல நிக்குது. நேத்து மேடையில சைட்ல ஒரு ஆரமா உட்காந்துருந்தது. அண்ணன் பேசுறாரு யார்கிட்ட? அந்த கூட்டத்துல ஒரு பார்ட்னர் கூட கிடையாது, மேடையிலயும் ஒரு பார்ட்னர்களும் கிடையாது, கீழேயும் ஒரு பார்ட்னர்களும் கிடையாது. அந்த மக்கள் கிட்ட சொல்றாரு, மக்களே மக்களே, பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் எவ்வளவு நல்லவர்கள் தெரியுமா? இந்த அருந்ததியினர்கள் ஆந்திராவில இருந்து வந்த வந்தேரிகள். இந்த வந்தேரிகள் இங்க இருக்கிறவங்களோட வேலை வாய்ப்பு பறிச்சுக்கிட்டாங்க, உங்க வாழ்க்கை வசதிகளை இந்த வந்தேரிகள் தான் பறிச்சுக்கிட்டாங்க. ஆனா பார்ப்பனர்கள் எவ்வளவு நல்லவர்கள் தெரியுமா? அவங்க நீங்க படிச்சிடவே கூடாதுன்னு ஸ்கூலை எல்லாம் மூடினவங்க. நீங்க கோவிலுக்குள்ளேயே வந்துடக்கூடாதுன்னு கோவில்கிட்டயே பெரிய கதவு வச்ச நல்லவர்கள். இதையெல்லாம் தாண்டி பார்ப்பன பொம்பளைங்களை உங்களுக்கு கூட்டி இது கட்டி கொடுப்பாங்களாமா. இப்படி இங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும், அதாவது விவசாய வேலைக்கு போற எம்பிசிகளும், கார்பரேஷன் குப்பையல்ல போற எஸ்சிக்களும், இல்ல மலமல்ல போற எஸ்சிக்களும், இல்ல காட்டுக்குள்ளேயே காட்டுவாசிகளா வாழ்ந்துகிட்டு இருக்கிற எஸ்டிக்களும் பார்ப்பன பெண்கள் பார்ப்பன பெண்களை தான் விரும்பி கல்யாணம் பண்றாங்க. அப்படி கல்யாணம் பண்ணா கூட பார்ப்பனர்கள் ஜாதி வித்தியாசத்தை பார்த்து உங்களை கொலை பண்றது இல்ல. அவர்கள் அவ்வளவு நல்லவர்கள், அவ்வளவு பொறுமைசாலிகள், எதிர்த்தே அடிக்காதவர்கள், கெட்ட எண்ணம் மனசுல இல்ல மசுர்ல கூட இல்லாதவர்கள். அந்த புனிதமான பார்ப்பனர்கள் எவ்வளவு நல்லவர்கள் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு கதையை சொல்ற கேளுங்க. இந்த பில்கிஸ் பானுன்னு ஒரு பொண்ணுங்க, குஜராத்ல நடந்த கலவரத்துல கலவரக்காரர்களால கொலை செய்யறதுக்கு துரத்தப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு. அதாவது குஜராத்ல இருக்க ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அந்த பொண்ணை கொலை பண்றதுக்காக துரத்திக்கிட்டு வராங்க. அங்க வந்த எட்டு பார்ப்பனர்கள் அந்த குடும்பத்தையே காப்பாத்துறாங்க. எப்படி காப்பாத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த குடும்பத்துல இருக்கிற ஆண்கள் எல்லாம் கலவரக்காரங்க கிட்ட சிக்கினாங்கன்னா எப்படி கொல்லுவாங்க தெரியுமா? படு மோசமா படுகொலை செய்யப்படுவாங்க. ஆனா இவங்க ரொம்ப சாந்தமா அமைதியா அந்த ஆண்களை கொன்றிருக்காங்க. அவங்களுக்கே வழி தெரியாத அளவுக்கு அவ்வளவு பொறுமையா கொன்றிருக்காங்க. அப்புறம் இருக்கிற பெண்களை எல்லாம் கொன்னுட்டாங்க. ரெண்டே ரெண்டு பெண்கள் மட்டும் அந்த குடும்பத்துல இருந்து மிச்சம். அப்புறம் ஏதோ ஒரு குழந்தை ஒண்ணு மிச்சம் இருந்திருக்கு. எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இவங்க கையில தீந்து போனதுனால அந்த குழந்தைய எடுத்து பக்கத்துல இருக்க செவுத்துல மெதுவா வச்சு வச்சு எடுத்து தான் கொன்றிருக்காங்க. அப்படி லைட்டா செவுத்துல வச்சு எடுக்கும் போது அந்த குழந்தையோட தலை பொளந்து ரத்தம் வந்திருக்கு. அவ்வளவுதான். ஒருவேளை அந்த ரெண்டு பெண்களும் கலவரக்காரர்கள் கிட்ட மாட்டி இருந்தா மணிப்பூர்ல நடந்த மாதிரி நடந்திருக்கும் அந்த பெண்களுக்கு. ஆனா இவங்க அப்படியெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. பெண்கள் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அவங்க வந்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் சாஃப்டா அவங்கள ஹேண்டில் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு பாவம் ஆயுசு முடிஞ்சு செத்து போயிடுச்சு. அந்த புள்ள செத்ததுக்கு காரணம் அதை முன்ஜென்மத்துல பண்ண ஏதோ ஒரு பாவம். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த பில்கிஸ் பானு முன்ஜென்மத்துல பண்ண ஏதோ ஒரு நல்லதுனால பொழைச்சுக்கிச்சு. அவ்வளவு நல்லவர்கள்ங்க பார்ப்பனர்கள். அவ்வளவு நல்லவர்களான பார்ப்பனர்களை பத்தி தான் நேத்து நம்ம சீமான் சில்லறைய செதற விட்டுருக்கான். ஒரு ஆணவ படுகொலை கூட அவங்க செஞ்சது கிடையாதுங்க. அதை நூத்துக்கு நூறு உண்மை பாராட்டுறோம். இந்த ஒரு வார்த்தைக்காக மட்டும் சீமான பாராட்டிட்டு நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னங்கிறத நம்ம பாத்திரலாம். அன்பான சூத்திர பயலுகளே, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்பன பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சூத்திர பசங்களே, உயர் சாதியினர்கள், கடவுளையே கட்டுப்படுத்தக்கூடிய உயர் சாதியில இருக்கிறவங்க கூட ஆணவ படுகொலை செய்யறது இல்ல. அடிமன நாயே, உனக்கு என்னடா வந்துச்சு ரோச மயிறு? நீ என்ன சாதி வெங்காயத்துல ஒசந்து கிழிச்சிட்ட? அவங்க ரெண்டேத்துக்கு பிடிச்சிருந்தா முடிஞ்சா கட்டி வை, இல்லைன்னா போடா புண்ணாக்கு, அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த சூத்திர நாய்களுக்கு இது புரியவே மாட்டேங்குதுங்க. ஏதோ சாதி பேரை இவன் தூக்கி சுமக்கிற மாதிரியும், அப்படி என்னடா பெரிய சாதி பெருமை உனக்கு இருக்குது, பார்ப்பனர்களுக்கு இல்லாத சாதி பெருமையா உனக்கு இருந்துற போது அப்படின்னு சீமான் கேட்டிருக்காரு. உள்ளபடியே இந்த கேள்வியே எவன்லாம் சாதி பெருமையை பேசிட்டு திரியறானோ அவனுக்கெல்லாம் செருப்புல அடிக்கிற கேள்வி. சரி, இந்த கேள்வியை ஓரமா வச்சிருவோம். பார்ப்பனர்கள்லாம் நம்ம பெருமையா பேசணும். ஏன்னா சீமான் வந்து பெருமையா பேசியிருக்காருல, அப்ப நம்மளும் பேசணும்ல. அட செல்ற நாயே சீமானே, சரி அவனை கூட விட்டுருவோம். அஹ் தம்பிகளை வச்சுக்கலாமா? அட அடிமை நாய்களே, தற்குறி நாய்களே, நேத்து ஒன்னும் பேசுனதெல்லாம் கேட்டீங்களா இல்லையா? ஒரு பாப்பாங்கூட இல்லாத இந்த கூட்டத்துல என்ன நீ பாப்பானோட பெருமைய மேடை ஏறி பேசுன நீ எவனாவது எந்திரிச்சு கேட்டீங்களா? இந்த பெருமை எருமைய யாருக்கிட்ட யாருக்கு வேண்டி பேசுற? எங்களை பொறுத்த வரைக்கும் ஆதிக்கம் பண்ற எல்லாமே எல்லாருமே பார்ப்பனியமும் தான் பார்ப்பனர்களும் தான். அப்படிப்பட்ட எங்க கிட்ட வந்து எதுக்குடா பாப்பானோட பெருமையை பேசிட்டு இருக்க? இதே மக்கள் கிட்ட தான் அருந்ததியினர்கள் நம்மளோட உரிமைய பறிக்கிறாங்க அப்படின்னு நீ பேசுன. இங்க உழைக்கிற மக்கள் வந்தேரிகள், உட்கார்ந்து சாப்பிடுறவ மண்ணின் மைந்தனா. ஆனா ஒரு சின்ன சந்தோஷங்க, நேத்து இந்த நாய் பேசுனதா யாரும் ரசிக்கல. இல்லைன்னா இந்த ஓலாவாய ஒப்பாரி வைக்கிறப்ப கூட இருக்கிற அல்ல கைங்கெல்லாம் சப்பாரி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நேத்து எவனும் இந்த சப்பாரியை வைக்கவே இல்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஓலாவாயம் ஓசு காசுக்குத்தான் ஒப்பாரி வைக்கிறாங்கிறத இந்த சப்பாரி வைக்கிறவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல இந்த நாய் பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. தமிழ் சனியன்னு பெரியார் பேசியிருக்கார். ஆனா தமிழ் நீசபாசைன்னு இந்த பாப்பனர்கள் பேசுனது இந்த சில்லற பையனுக்கு கேட்கவே இல்லை. எப்படி கேட்கும் சில்லறைக்கு? எப்படி கேட்கும்? சில்லறைக்கு தான் நோட்டா வந்து குட்டிக்கிட்டு இருக்குதே. அன்புள்ள ஈரோடு வாழ் மக்களே அப்படின்னு சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. அன்புள்ள தற்கொலை தம்பிகளே தங்கைகளே, குறிப்பா ஃபர்கானாக்களே, உங்க அண்ணன் பேசுனதை கேட்டீங்களா? இந்த உலகில் ஆகச்சிறந்த மனிதர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பனர்களோட புகழ்ல நான் ஒரு வார்த்தையை சொல்றேன், கேட்டுக்கங்க. பார்ப்பனர்கள் தங்களுடைய வீட்டு பெண்களை பிசிக்களுக்கும் எம்பிசிக்களுக்கும் எஸ்சிக்களுக்கும் கட்டி கொடுத்திருக்காங்க, கூட்டி கொடுத்திருக்காங்க. அப்படி கூட்டிட்டு வந்த ஒருத்தன் பேர் தான் ரஜினி, ராமராஜர், பாக்கியராஜ், தனுஷ். இன்னும் முக்கியமான ஒண்ணு இருக்கு. கோவில்ல நாயனை வாசிச்சுட்டு இருந்த ஒரு குடும்பம். அவங்க நாயனை வாசிச்சுட்டு இருக்கும் போது கொடுக்கல, தமிழ்நாட்டின் தலைவனா வந்ததுக்கு அப்புறம் ஓடி ஓடி வந்து கொடுத்தாங்க. கொடுப்பாங்கல்ல, பணமும் புகழும் வந்துட்டா கொடுப்பாங்கல்ல. இதோ சென்னை மாநகராட்சியோட கவுன்சிலர் ஒருத்தங்க இருக்காங்கல்ல, உமா மாமி, அவங்களும் இப்படித்தான் ஒரு எம்பிசியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஏன் அந்த எம்இசி வயல்ல வேலை செய்யறவரு அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? பெரிய ஆடிட்டராவோ டாக்டராவோ தான் இருக்கணும், வேற வழி இல்லை. இப்படி பணமும் புகழும் எங்க அதிகமா இருக்கோ அங்க பார்ப்பன பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு பேரு கட்டி கொடுக்கறதுன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு உண்மையான பேர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்னொரு விஷயத்த கூட உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஒருவேளை இந்த சில்லற பையன் சீமானு இப்படி எல்லாம் டெவலப் ஆவான், நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான் அப்படின்னு தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா கயல்விழிய கல்யாணம் பண்றதுக்கு எவனும் விட்டுருக்க மாட்டான். ஒரு மதுவந்தியோ ஒரு காயத்ரியோ ஒரு மீனாட்சியோ இல்ல ஒரு உமாவையோ தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஏன்னா என்ன, அவங்க அவங்க தான் இந்த அவங்களோட பெருமையை இந்த பள்ளி வாய நேத்து பீக் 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 பீக்னு கத்தி கத்துன்னு கத்திருக்கான். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கார்த்திகாவும் ஃபர்கானாவும் சீதாலட்சுமியும் தான் சொல்லணும். தன்னுடைய கடைசி அஸ்திரத்தையும் இறக்கி விட்டான் சில்ற பையன் சீமான். கடைசி அஸ்திரம்னா சொன்ன இல்ல இல்ல, ஒன்னாப்பு புக்கில் இருக்க முதல் வார்த்தையவே ஓப்பனா சொல்லிட்டான். இவர் தச்சர், மர வேலை செய்பவர். இவர் குயவர், மண்பாண்டம் செய்பவர். இவர் வண்ணார், துணி துவைப்பவர். இவர் நாசவர், முடி வெட்டுபவர். இவர் ஐயர், மிகவும் நல்லவர். இவரு நல்லவராகவே பிறந்து நல்லவராகவே வாழ்ந்து நல்லவராகவே செத்து போயிருவாரு. இவர் மனசுல மட்டும் இல்லைங்க, மயிர்ல கூட எந்த கெட்டெண்ணமும் இருக்காது. ஆனா கெட்டெண்ணம் பிடிச்சவங்க எல்லாம் சில்லற பையன் சீமா மாதிரி இருக்கிறவங்க தான். இவர் ஐயர், மிகவும் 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 நல்லவர். இவன் பாடன இந்த துதிய மேடையில பேசிக்கிட்டு இருக்க அந்த சூத்திரனும் சரி, பக்கத்துல உட்கார்ந்து இருந்த சூத்திரச்சியும் சரி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சூத்திரர்களும் சரி, எல்லாம் மனசுல வச்சுக்கங்க. எல்லாரும் எப்பவும் சொல்லுங்க, பார்ப்பனர்கள் நல்லவர்கள்.
என்ன பார்ப்பன எதிர்ப்பு எப்படி வருது வருது? இவன் இருப்ப தக்க வைக்கிங்க பாரு, நீ நல்லா கத்துக்கணும். உலகத்திலே கொடுமையான வன்முறை எது? இது கேள்வி, இது கேள்வி. ஒருவனை தாக்கினால் அவன் திருப்பி தாக்க மாட்டான், தாக்க முடியாது என்று தெரிந்து அவனை தாக்குவதாண்டா உலகத்திலே கொடியவன். அதுல என்ன பண்ணிட்டான், நூத்துக்கு மூணு பேரு பிராமணன், இவனை அடிச்சா முப்பது பேர் திராவிடன். இவன் இருப்ப தக்க வைக்க அந்த பிராமண பூச்சாண்டிய பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி காட்டி ஆ திருடே ஆ திருடே ஆ திருடே.
பாதி வெள்ளையா இருந்த பாப்பா என்ன பாப்பா தீட்டு தொட்டா தீட்டுனாடா, முழுக்க வெள்ளையா இருந்த வெள்ளக்காரன் வந்து தொட்டாண்டா வான்னு போனாண்டா பின்னாடி. இதாண்டா கிறிஸ்தவ முஸ்லீம் மாறினது. அயோக்கிய நாயிரா சக்கிலியரை தொட்டா தான் தீட்டு, சாணான பார்த்தா தீட்டு, என்ன நாய் மரண்டா சொன்னது. வாடா தொலைச்சு போடுவேன் அயோக்கிய பயிலா. நான் உயிரோட இருக்கு வர ஒரு பாப்பான் இந்த மண்ணில் ஆள முடியாது.
அதை கேட்குறப்ப நமக்கு வர கடுப்பு இருக்குல்ல, அதை கூட நம்ம புன்னகையோட தான் வெளிப்படுத்தணும். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.